இயேசு தெய்வமே என்று நம்ம கூப்பிட்டு பழகி இருக்கலாம். சில நேரம் ரொம்ப பரிச்சயமானதுனால அதனுடைய ஆழமான அர்த்தத்தையும் அந்த நாமத்தினுடைய வல்லமையை நம்ம உணராமல் இருக்கலாம். இன்றைக்கு கூட நான் சொல்றேன், அந்த பரிச்சயத்தை நீங்கள் தள்ளி வச்சுட்டு அவரோடு இருக்கக்கூடிய ஆழமான அந்த உறவு, ஆண்டவரே நீர் என்னுடைய தந்தை, நீர் மிகப்பெரிய கடவுள், உமக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அந்த ஒரு உணர்வோடு இயேசுவின் நாமத்திற்கு முன்பாக எல்லாமே கீழ்ப்படியும். வேதம் அப்படிதான் சொல்லுது, எல்லா நாவுகளும் முடங்கும், எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும், எல்லா முழங்கால்களும் முடங்கும் இல்லையா? அந்த உணர்வு, அந்த ஜெபத்தோடு அந்த இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி நீங்கள் கட்டுவது எதுவோ அது கட்டப்படும், நீங்கள் கட்டவிழ்ப்பது எதுவோ அது கட்டவிழ்க்கப்படும். எந்த பில்லி சூனிய மந்திரம், எதிரிகள், வியாதிகள், நான் சொல்றேன், இவைகள் எல்லாவற்றையும் உடைத்து வெளியே வருவதற்கு தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பலத்த ஆயுதம் என்னன்னா அவருடைய நாமம். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், அந்த நாமத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த நாமத்தை நீங்கள் தரித்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா ஆண்டவர் தன்னுடைய நாமத்தை உங்கள் மேல வைத்திருக்கிறார். The name of Jesus is a strong tower. அந்த இயேசு எனும் நாமம் பலத்த துருகம். அந்த துருகத்திற்குள்ள நீங்க ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்க. நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கேட்பார். அந்த நாமத்தை பயன்படுத்தும் பொழுது வல்லமை வெளிப்படும், தடைகளெல்லாம் உடையும். அதனால் இன்னைக்கு சோர்ந்து போகாம இருங்க.